பார்க்க ஒரு ஆன்டிக் பீஸ் மாதிரி இருக்கு பாருங்களேன், இது எல்லாமே பார்க்கவே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வீடு, ட்ரெடிஷ்னலான வீடு, செட்டிநாடு வீடு தான் வந்திருக்கோம். இதாங்க, இது வந்து ஆம்பூர் ஹவுஸ் தான் இது. அது வந்து பாத்தீங்கன்னா செட்டிநாடு ஹவுஸ். இப்போ ஆம்பூர் ஹவுஸ்குள்ள போவோம்.
இது வந்து என்னோட சொந்த ஊர் கோட்டயம்ல எப்படி வீடு இருந்துச்சுன்னு தான் காட்டுறாங்க.
ஆமா, என்னங்க ஃபர்ஸ்ட் எத்தனை பெட்ரூம் தான் காட்டுறாங்க.
எஸ், பாக்க அந்த காலத்துல இப்படிதான் நெய்வாங்களா?
அந்த கர்நாடகா ஹவுஸ் இது வந்து பச்சை எல்லா காலத்தும் அப்படிதான் நெய்வாங்க. ஹலோ மீடியாஸ், இப்போ நம்ம எந்த இடத்துக்கு வந்திருக்கோம்னா,
The living museum, Dakshina Chitra.
S இங்க வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஆன்டிக் பீஸு அந்த மாதிரியான வந்து சில பல விஷயங்கள்லாம் இருக்கு. நான் இது வரையும் வந்தது இல்லை. ஆனால் சசி பிஃபோர் வந்திருக்கா. இதை பத்தி கொஞ்சம் சொல்லி தொலை.
ஆமா, சொல்லி தொலையா. ஸோ இங்க வந்துட்டு எல்லா ஊரோடையும் பழைய பழைய கல்ச்சர்ல இருந்து அவங்களோட வீட்ல இருந்து எல்லாமே இங்க ரியலாவே செஞ்சே வச்சிருப்பாங்க.
சொல்லு. ஆமா,
ஸோ நம்ம அதுக்குள்ளெல்லாம் போய் ஒவ்வொரு ஊரும் எப்படி எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம்.
ஸோ வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ அதோட வீடியோ தான் பார்க்க போறீங்க.
எஸ்
கண்டிப்பாக இது வந்து வேற லெவலான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ இந்த இடத்த வந்து யாரெல்லாம் வந்து விசிட் பண்ணியிருக்கீங்களோ கமெண்ட் பண்ணுங்க.
எஸ்
பண்ணாதவங்க வந்து பார்க்காதவங்க வந்து வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ நாங்களே இனிமேல் தான் உள்ளே போய் பார்க்க போகிறோம்.
எஸ், ஆமா ஆமா, பார்த்துருக்கேன்.
ஆனால் சசி ஆல்ரெடி பார்த்துருக்கல, சசி பார்த்துருக்கேன். நான் இனிமேல் தான் உள்ளே போய் பார்க்க போகிறேன். ஸோ உள்ளே போய் பார்த்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ண என்னென்னு.
எஸ்,
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர் பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா 150 இதோட டிக்கெட் ரேட்டு உள்ளே போய் சுற்றி பார்க்கணும்னா.
ஆமா,
அது இல்லாமல் நீங்கள் டிஎஸ்எல்ஆர் கேமரா இல்லை சாதாரணமாக ஃபோனில் சம்திங் இந்த மாதிரி எடுக்கிறீங்கன்னா 250 50 அந்த மாதிரி வரும்.
ஃபோன் கேமரா
சாதா கேமராவில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் கேமரா வந்து 50, டிஎஸ்எல்ஆர் அந்த மாதிரி ப்ரொஃபஷனலான கேமரா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 250 அப்படி வரும்.
250.
ஸோ இது வந்து ஒரு பர்சன் வந்து பார்த்தீங்கன்னா 150. ஸோ வந்து பாருங்க. தென் அது இல்லாமல் உள்ள சுற்றி பார்க்கறது, ஆமாம் நம்மளே கேட் தான் நம்ம.
ஸோ இங்க கைடு யாருமே இருக்க மாட்டாங்க, நமக்கு மேப் கொடுத்துருவாங்க கையில.
ஸோ மேப் கொடுத்துருவாங்க, நம்ம இது வந்து அப்படியே சுற்றி பார்த்துக்க வேண்டியதான்.
இந்த பிளேசஸ் எல்லாம் நாமளே சுத்தி பார்த்தணும்.
ஆக்சுவலாக இது என்ன சிலைன்னு எனக்கு தெரியல. இது என்னடி சிலை?
இது என்னமோ கடவுள் சிலை, தேவி சிலை, தேவி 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 தேவி.
அது கடவுள் சிலைன்னு தெரியும். ஆனால் என்ன சிலை? தேவியாங்க. ஏதோ ஸ்ரீதேவியா?
பையனா பொண்ணான்னு தெரியலையே, பையன் தான் போல.
பையனா போனா பேருக்கு போறா, பையனா போனான்னு தெரியலையா? சசி சசி பாத்தீங்களா?
இங்க பாருங்க, Mano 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 பாருங்க.
Sasi
1,50,000 இது இதோட காஸ்ட்.
ஆக்சுவலா பாத்தீங்கன்னா செம்மையா செஞ்சிருக்காங்க. ஆனா இது எதுல செஞ்சாங்கன்றது சத்தியம் எனக்கு தெரியல. ஆனா இதோட ருபீஸ் மட்டும் பாத்தீங்கன்னா 1,50,000 கிட்ட,
காஸ்ட் 1,50,000. அப்பா
நம்ம கண்ட காட்சி உண்மைதான்.
1,50,000.
1,50,000 கிட்ட.
அப்பா
நான் இப்ப இருக்கிற சென்டர்ல வந்து எல்லாரும் பார்த்திருப்பீங்க. பட் ஆனா அந்த காலத்துல இந்த விண்டேஜ் சென்டர்னு ஒண்ணு இருக்குல்ல, பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா எப்ப எடுத்த போட்டோஸ் பாத்தீங்கன்னா 1885ல வந்து எடுத்த போட்டோஸ். இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இருந்தது. ஸோ நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன் இப்போ பாக்குற சென்னைக்கும் அப்போ பாக்குற சென்னைக்கும். இது வந்து ஆர்பார் பாருங்க, சென்னை ஆர்பார்.
ஹார்பர்.
எங்க இது சென்ட்ரல் கிட்ட இருக்குல்ல? சென்ட்ரல் தானே இது?
அப்படியா?
இது வந்து அந்த பீரியட்ல எடுத்த போட்டோஸ் தான். ஆர்பார் வந்து அப்ப எப்படி இருந்திருப்பாங்களா, படகு போட்டுதான் எல்லாம் அப்ப.
எங்கடா ரெண்டு பேர் தொலைஞ்சிட்டாங்க.
பாருங்க, ரெண்டு பீப்புள்ஸ் வந்து அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க.
அச்சச்சோ, எங்க கூட அந்த ரெண்டு பேர்.
ஆக்சுவலா இதெல்லாம் என்னன்னு சொல்லுமா, கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணு.
இதெல்லாம் வந்து கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ் எல்லாம் இருக்குல்ல, அந்த கால வீடை கட்டியே வச்சிருக்காங்க. சோ நம்ம உள்ள போய் எப்படி இருக்கலாம் விசிட் பண்ணலாம்.
ஸோ அதெல்லாம் போய் பார்க்க போறோம்.
அவங்க கிச்சன் எப்படி, அவங்க பெட்ரூம் எப்படி, அவங்க ஹால் எப்படி எல்லாம் போய்.
அவங்க மற்றவங்க வீட்டு பெட்ரூம் பாக்குறது உனக்கு வேலையா போச்சா?
போலாம். ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உட்டிலே செஞ்சது, பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பார்த்தீங்களா சைக்கிளு சைக்கிளு.
ஆமா,
ஸோ நிறைய வந்து ஒரு பார்க்க ஒரு ஆன்டிக் பீஸ் மாதிரி இருக்கு பாருங்களேன். இது எல்லாமே பார்க்கவே ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஆன்டிக் பீஸாக இருக்கு.
கேம்ஸ், இதெல்லாம் என்ன கேம்ஸ் தெரியுமா? இது அந்த கால சீப்புப்பா, தலை சீவறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விளையாட்டு பொருள் மாதிரியே இருக்கு.
இது மசாஜ் பண்றது, மசாஜ் பண்றது தானே உடம்புல.
ஆ
ஆமா, முதுகு காட்டுங்க, திரும்புங்க.
சசி, இது ஓசில ஏதாவது இது பண்ணி பார்ப்போம்.
இப்ப எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லாதான் இருக்கு.
அது
மசாஜ் பண்றதா இது?
முன்னெல்லாம் வாயில வச்சுக்கிட்டு
ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்குது.
அம்மா உனக்கு எதனா வேணுமா? அதுல சும்மா பேச்சு தான் கேட்பேன், கேட்டு போறேன்.
எனக்கு எனக்கு என்ன பண்ணுவோம்?
ஸோ இது பாருங்களேன், கப்பெல்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு.
கேட்டுதான்.
இவ்வளவு பெரிய கப்பா? நான் குடிக்கிற டீ கப் மாதிரி இருக்கு.
அது நீ குடிக்கலாம், இதை விட பெரிய கப்பில் தான் ஆக்சுவலாக சசி குடிப்பா.
ஏ ஏ
இது வந்து ரொம்ப சின்ன கப்பு சசிக்கு இருந்தது, பெரிய கப்பில் தான் குடிப்பா.
அழகிடுச்சுடா.
ஸோ இதெல்லாம் வீட்டுக்கு தேவையான சாமான்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டிலே செஞ்சிருக்காங்க.
ஐஸ் கிச்சன். இது அந்த கேம் தானே? இது அந்த கேம்.
எஸ், இது வந்து ஒரு கேம் மாதிரி. அதெல்லாம் தொடாத, தொட்டனா அவன் ஒரு கட்டத்தி கடிப்பாரு. அமையா எல்லாத்தையும் தொட்டு பாருங்க. Don't touch போட்டுருக்காங்க.
ஏன்பா எனக்கு கலாய்க்கிற? இது என்னப்பா ஓலையில என்னமோ பண்ணிருக்காங்கப்பா, drawings.
It's all hand working.
Okay
ஹேண்ட்லயே வந்து இது பண்ணதா?
So Patta means leaf, Chitra means pictures.
ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து ஹேண்ட் ஒர்க்லேயே பண்ணது இந்த
okay, Patta Chitra.
Yeah.
Drawing எல்லாமே.
Patta means leaves, Chitra means
leaves, என்ன லீவ்ஸ் இது?
The Chitra means drawings.
drawings.
This art is called Patta Chitra.
இது வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் சிலை இது. பட் ஆனால் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 200 விநாயகர் சிலை இருக்கும் அது உள்ள ஒரே பிக்சர்ல.
ஒரே பிக்சருக்குள்ள
இது வந்துலாம் பார்த்தீங்கன்னா கையில தான் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஹேண்ட்மேட் பண்ணியிருக்க நீடில் வச்சு செம்மையா இருக்கு.
நீடில் வச்சு
அவர் ஒர்க் பார்த்தாலே தெரியும், நல்லா சூப்பராக பண்ணியிருக்காரு. 500 எலிஃபென்ட்ஸ் வந்து ஒரே பிக்சர் வந்து வரைஞ்சிருக்காருல ஒரே இதில். சூப்பர் Super bro.
பெரிய விஷயம். கேரளாவும் தமிழ்நாடும் ஒரே பக்கம் தான் இருக்கு. ஸோ ஒன்னா போலாம், தமிழ்நாடுக்கு போலாம்.
இப்போ வந்து கேரளாவுக்கு போகலாம்.
ஸோ ட்ரெயின் இல்லாம, பைக் இல்லாம, ஸ்கூட்டி இல்லாம நடந்தே நம்ம கேரளாக்கு போக போறோம்.
பார்த்தீங்கன்னா எந்த ஒரு டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் இல்லாமல் இப்போ வந்து நம்ம கேரளா, ஆந்திர பிரதேஷ், கர்நாடகாலாம் சுற்றி பார்த்துட்டு வர போகிறோம்.
டிரான்ஸ்போர்ட். இது தமிழ்நாடு மனு.
எது தமிழ்நாடு?
தோ வீடு.
என்னடி தமிழ்நாடுல எப்பவுமே இந்த திண்ணையில உட்காந்து ரெண்டு பேர் கதை பேசுவாங்க, அது மாதிரியே இருக்கு. ஆக்சுவலா நம்ம ட்ரெடிஷன் வந்து ஃபாலோ பண்றாங்க ரெண்டு பேர் பாருங்க. இது வந்து தமிழ்நாடு வீடா இது. ரெண்டு பேரும் இப்ப திண்ணையில உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த பாரம்பரியத்தை
அந்த காலத்து வீடு.
அந்த காலத்து வீடுனால அட்மாஸ்பியர் ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாம் செட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு வீடு, ட்ரெடிஷ்னலான வீடு, செட்டிநாடு வீடு தான் வந்திருக்கோம். ஆக்சுவலா பாத்தீங்களா ஓப்பனிங்ல ரெண்டு பேர் கதை பேசிட்டு இருப்பாங்களா, இப்போ ஊரு கிராமம்லாம் அந்த மாதிரி உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. உள்ள போவோம் இப்போ நம்ம உள்ள போய் பார்ப்பாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல கட்டப்பட்ட வீடுகள். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் அப்ப அந்த காலத்துல வீடு. இப்போ கூட கிராமப்புறத்துல ஒரு சில கிராமப்புறத்துலாம் இந்த மாதிரி தான் அந்த வீடு இருக்குமே, பாத்தீங்கன்னாலும் தெரியும் உங்களுக்கு. இது இந்த சைடு ஓப்பனாவே இருக்கும். ஹால் இதான் ஹால். அப்ப உங்களுக்கு அந்த காலத்துல கேம்ஸ் ஒண்ணு இருக்கு, பல்லாங்குழி இருக்கு. ஸோ அதான் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் விளையாடிட்டு இருக்காங்க. ஆள் வந்தது கூட தெரியாம சின்சியரா விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க டிஸ்டர்ப் பண்ண வேணாம், நம்ம வெளியே எடுத்துக்கு போவோம். அந்த காலத்துல வந்து மீனவர்கள் என்னெல்லாம் யூஸ் பண்ணாங்க அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா இது எல்லாமே இருக்கு.
மீன் விக்கிறது.
வலை, கூடை, சங்கு, அங்க பாத்தீங்களா எல்லாமே வச்சிருக்காங்க.
சங்கு,
மீனவர்கள் யூஸ் பண்ண எல்லா விஷயமும் இங்க இந்த இடத்துல இருக்கு. தென் வந்து அப்படியே இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா மேஜர் ரிலிஜன் தமிழ்நாட்டுல என்னெல்லாம் இருந்ததோ அதோட எக்யூப்மெண்ட்ஸ், அதோட சிலைகள், ஸ்டாச்சு எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. பார்த்தாலும் உங்களுக்கு தெரியும். இது என்ன இடம்னு பாத்தீங்கன்னா பானை, ஓலை. அந்த காலத்துல வந்து பானை ஓலைலாம் தான் பாத்தீங்கன்னா சாப்பாடு, குழம்பு, ஸோ வேற சில விஷயங்கள்லாம் உணவுப் பொருட்களும் சரி வேற என்ன வந்து பாத்தீங்கன்னா இதுல எடுத்துட்டு போவாங்க.
இதெல்லாம்
பார்த்தாலே தெரியும்.
ஓ
இங்க பாத்தீங்களா இது வந்து அம்மி, அது வந்து வந்து கிரைண்டரு. ஸோ அந்த காலத்துல எல்லாமே இருக்கு. பனை ஓலை எல்லாம். மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வந்து தமிழர்கள் யூஸ் பண்ண அந்த காலத்து மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது இருக்கு பாத்தீங்களா, மோளம், அப்புறமா இதுக்கு அது குறிஞ்சி, அப்புறம் எல்லாமே இருக்கு. ஹிஸ்டரி ஆஃப் தமிழ் ஸ்கிரிப்ட் ஆக்சுவலாக வந்து பாத்தீங்கன்னா நம்ம படிக்கிறது இந்த எழுத்துக்கள்லாம் வந்து எவ்வளோ ஒரு பரிணாம வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்ட்டு வந்து இது நீங்க பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஃபர்ஸ்ட்
ஸோ அப்ப இருந்ததுக்கும் இப்ப இருந்ததுக்கும் எவ்வளோ ஒரு எவால்யூஷன் வந்திருக்குன்னு பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ இதுதான் அதோட தமிழ் எழுத்துக்கள் எப்படி மாறி இருக்கு பாருங்க எல்லாமே.
இதெல்லாம் பார்க்க சைனா ஜப்பான் லாங்குவேஜ் மாதிரி இருக்கு.
ஆமா, சைனா ஜப்பான் லாங்குவேஜ் அவங்களாம் வந்து நாங்க தமிழர்கிட்ட இருந்து போனவங்க தான் அவங்களாம்.
எல்லாருமே தமிழ் கிட்ட போனவரா?
அந்த காலத்துல வந்து எழுத்துக்கள் மூலம் வந்து பாத்தீங்கன்னா பிளேட்ல பட்டையில எழுதி போயிருக்காங்க.
பட்டை
ஒரு தகுடு மாதிரி எழுதியிருக்காங்க பாருங்க.
இது பாருங்க,
அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா தகுடு மாதிரி அதெல்லாம் எழுதுவாங்க, ஓலைச்சுவடியில எழுதுவாங்க.
எழுத்தாணி, அந்த ஆணி
இது தகுடுல எழுதுனது. இது வந்து பாத்தீங்கன்னா ஓலைச்சுவடி. ஸோ அதுவும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா
ஆணி எழுதுறாணி.
இது வந்து எழுத்தாணி. எழுத்தாணி. செட்டிநாடு பிரியாணி, ஆம்பூர் பிரியாணி கேள்விப்பட்டிருக்கீங்க. செட்டிநாடு வீடு, ஆம்பூர் வீடு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இதாங்க இது வந்து ஆம்பூர் ஹவுஸ் தான் இது. அது வந்து பாத்தீங்கன்னா செட்டிநாடு ஹவுஸ். இப்போ ஆம்பூர் ஹவுஸ்குள்ள போவோம்.
ஆம்பூர் வந்துட்டு இவங்களா ஐயரா?
இதுல வந்து பாத்தீங்கன்னா கோயில்கள்ல வந்து யூஸ் பண்ற ஒரு விளக்குகள் தான். எவ்வளவு விளக்கு இருக்குன்னு பாருங்களேன். அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா பானை, அதாவது வந்து பாத்தீங்கன்னா
பூஜை இதெல்லாமா கலசம் சொல்லுவாங்களே.
பூஜை, கலசம், அது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த சைடு இருக்கு. இந்த சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லா விளக்கு இருக்கு. ஒரு ஸ்டாச்சுவோட வந்து ப்ராசஸ் என்னென்னன்றது பாருங்க. சிலை, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அது மண்ணுல போட்டு, அதுக்கப்புறம் அந்த உருவம் கொடுத்து, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு சிலை மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ப்ராசஸ் பண்ணி உருவம் எடுக்கிறாங்க.
அந்த அது உருக்கி அதுக்குள்ள ஊத்தி அதுக்கப்புறம் அதை எடுத்து கிளீன் பண்ணி இந்த மாதிரி வரும். திருப்பி அது கொஞ்சம் மாடல் பண்ணி இந்த மாதிரி பண்ணிடுவாங்க.
முழு சிலையா மாறிடும். வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து கிச்சன் இது வந்து இன்னும் பாத்தீங்கன்னா அந்த வெங்காயம் தக்காளி ஒன்றும் வச்சிருக்காங்க. அது போகாம அது என்ன சொல்றேன்னா ஃப்ரீசர்ல வச்சா ரொம்ப புதுசா இருக்கு. அந்த காலத்து கிச்சன் இது. கிச்சனுக்கு என்னெல்லாம் வேணுமோ பாய்லரு, தட்டு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பித்தளை அண்டா, பித்தளை குண்டா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இதுக்குள்ள இருக்கு. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இது அந்த காலத்துல வந்து கேரளா எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும் கேரளா. எங்க போனாலும் பாத்தீங்கன்னா இந்த அருவி, இந்த குட்டை மாதிரி தண்ணி போயிட்டே இருக்கும்ல, அதுக்காக தான் வச்சிருக்காங்க. இப்ப வெயில் காலம் தண்ணி வத்தி போச்சு. கேரளா வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி தான் இருக்கும் ஹவுஸ். இது இருக்கு பாத்தீங்களா, இந்த டெம்பிள் இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி தான் இருக்கும் அவங்களோட வீடு. ஸோ இந்த மாதிரி தான் அவங்களோட ட்ரெடிஷ்னல் வீடுனா இப்படிதான் இருக்கும் கேரளால. அது வந்து கேரளா பீப்புள்ஸ் தெரியும், தமிழ்நாடுல இருக்கிற கொஞ்சம் பேர் தெரியும். ஸோ ஆக்சுவலாக இப்படிதான் இருக்கும்
ஸோ எப்பவுமே வந்துட்டு கேரளாக்கு வர மாதிரி இருந்தா
கேரளா ட்ரெடிஷ்னல் வீடு தாங்க. பாருங்க, ஓகேவா? கேரளா ட்ரெடிஷ்னல் வீடு தான். என்ன சொல்ற?
அதுதான். பட் வந்துட்டு வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு சின்ன கேட் மாதிரி கொடுப்பாங்க ஃபர்ஸ்ட் எங்களோடது. இந்த டோர் வழியே தான் வர மாதிரி. உடனே வீடு இருக்காது.
அப்ப ஏன் நம்ம இந்த வழியா வந்தோம்?
நாம அந்த வழி வந்தோம். ஆனா இது ஒரிஜினல் வழி இதுதான்.
திருட்டு பாதை வழியா வந்துட்டோம் நம்ம. ஸோ ஒரிஜினல் வழி தாங்க அதுக்கு. ஓகேவா?
சோ இப்படி வந்து இப்படி போகணும். இது வந்து கேரளால கிறிஸ்டியன்ஸ் வாழ்ந்த ஹவுஸ் தான் அப்படியே ரீக்ரியேட் பண்ணிருக்காங்க. இது வந்து என்னோட சொந்த ஊர் கோட்டயம்ல எப்படி வீடு இருந்துச்சுன்னு தான் காட்டுறாங்க.
ஆமா, கோட்டையோட வீடு தான் இது. என்னடா இது ஷோரூம் போல இது. உள்ள வந்து பாத்தீங்கன்னா மூட்டை போய் ஃபுல்லா தேங்காய், பழைய தேங்காய் எல்லாம் பொறுக்கி வச்சிருக்காங்க. என்னங்க ஃபர்ஸ்ட் எத்தனை பெட்ரூம் தான் காட்டுறாங்க.
எஸ், இது எங்க கட்டில், இது எங்க மாதృభூமி கேலண்டர்ல இருந்து எல்லாமே வச்சிருக்காங்க பக்காவா.
ஸோ கேலண்டர் வந்து இப்போ கேலண்டர்லாம் மாத்திருக்காங்க.
எஸ், இது உட்கார்ற மாதிரி செட் பண்ணிருக்காங்க.
ஸோ வீடு அந்த காலத்து வீடு.
Yes
Dining table, chair, then chair. So இப்படிதான் வந்து அவங்க பார்த்தீங்கன்னா ஃப்ரீ டைம்ல இப்படி தான் உட்காந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா சோனி எல்இடி வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருந்துருக்காங்க. அதெல்லாம் சொல்ல மாட்டேன், இது சும்மா வந்து விசிட்டருக்காக வந்து வச்சிருக்காங்க சும்மா அந்த மாதிரி.
எஸ். சோ எங்களோட கிணறு இப்படிதான் இருக்கும் அந்த காலத்துல. இந்த மாதிரி
கிணறுல இருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி எடுக்கிறதுக்காக.
கிச்சனோட அட்டாச்சாவே வச்சிருப்பாங்க கிணறு.
ஆமா, எவ்வளவு ஈஸியா இருக்கு பாத்தீங்களா.
சோ ஈஸியா முண்டு முண்டு எடுத்துக்கலாம்.
இப்ப வீட்லயே வந்து இந்த சிங்க் அந்த பைப் வைப்பாங்க பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சமைக்கிற பக்கத்துலயே வந்து பாத்தீங்கன்னா தண்ணி வேணா கிணறுல இருந்து எடுத்துக்கலாம்.
ஆமா
கொட்டாங்குச்சிலேயே பாத்தீங்கன்னா கரண்டி மாதிரி எல்லாம் செஞ்சிருக்காங்க.
ஆமா,
ஸோ இப்பெல்லாம் வந்து எல்லாம் ஸ்டீல் ஆயிடுச்சு. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஸோ தண்ணி வைக்கிறதுக்கு, இது இட்லி வைக்கிறதுக்காக பாத்தீங்கன்னா அந்த காலத்துல நம்ம நல்லா பெருசாவே இருக்கு.
இப்போ இருக்கு. இது இடலி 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 பாத்திரம்.
இப்ப பாத்தீங்கன்னா அப்ப யூஸ் பண்ண வந்து பாத்தீங்கன்னா தண்ணி பாத்திரங்கள். ஸோ அது இல்லாம பாத்தீங்கன்னா அருவாமனை, அஞ்சரைப்பட்டி, அந்த காலத்து அஞ்சரைப்பட்டி பாருங்க கேரளால.
இது வந்து பாக்கு வெத்தலாம் இருக்குல்ல, அதுக்காக தான் இந்த டப்பா. இது வந்து பாக்கு கட் பண்ற அந்த மிஷின்.
இது வந்து பாத்தீங்கன்னா முஸ்லீமோட அந்த காலத்து ஒரு வீடு இது. அவங்களோட முஸ்லீம்ஸ் வீடுஸ்லாம் பாத்தீங்கன்னா இதோட இந்த அமைப்புல தான் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா இருக்கும். ஸோ அதே அமைப்புல வச்சிருக்காங்க பாருங்க.
குத்தாட்டுக்குளம் வீடு.
ஆமா, என்னது குத்தாட்டு குளம் வீடு.
குத்தாட்டுக்குளம்.
ஓ, குத்தாட்டு குளம் ஹவுஸ்.
கிறிஸ்டியன்ஸ் லேடிஸ் இந்த மாதிரி தான் அவங்க காஸ்டியூம். அந்த டைம்ல இந்த மாதிரி தான் இருப்பாங்க.
காரணம் எல்லாம் பேசினா வாயிலே வெட்டுறதுக்கு தான் இந்த அருவா அப்ப வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
கிறிஸ்டியன்ஸோட அவங்களோட அந்த ரிலீஜியஸோட டான்ஸ் இது. மார்க்கம் களி, சபரிமலை.
இது வந்து பாத்தீங்கன்னா சபரிமலை போட்டோஸ் அதெல்லாம் இருக்குங்க. இதுதான் அவங்களோட காஸ்டியூம்ஸ் எல்லாமே
ஆமா, அவங்களோட தலையில இந்த மாதிரி எல்லாம் கட்டுவாங்க.
பாருங்க. சத்தியமா முடியலங்க. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா கேரளா ஸ்டைலான வந்து ஒரு சாயா கடைக்கு வந்திருக்கோம்.
சாய் கடைக்கு வந்திருக்கோம்.
ஸோ அதே மாதிரி தான் இருக்கும், வீடு பார்க்குற மாதிரி தான் இருக்கும். கேரளா வீடு பார்க்குற மாதிரி தான், ட்ரெடிஷ்னல் வீடு மாதிரி தான்.
ஆமா.
ஸோ மெனுலாம் இங்கே வச்சிருக்காங்க. ஸோ உள்ளே போய் நம்ம வந்து ஒரு டீயை ஒன்று போட்டுவோம்.
அட பாவி, இது ஈடா ஈடா.
நசிட்டா.
இப்படி இடு, இப்படி இடு. நல்லா இடு. அட பாவி, ஸ்ட்ராங் உடைச்சிட்டு போலயே கைட்டு வர்றேன்டா.
ஜூஸ்
அவ அக்காதுல பண்ணி.
கர்நாடகா தான் சூப்பரா இருக்குப்பா பாக்க.
ஸோ இதான் அந்த கர்நாடகா ஹவுஸு. பார்த்தாலே தெரியும் வேற மாதிரி இருக்கு பார்த்தீங்களா. அந்த காலத்துல வந்து செதுக்கி செதுக்கி கட்டியிருக்காங்க. அந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு ஒரு மரமும் பார்த்தீங்கன்னா சரியான மரம்.
ஆமா,
இப்போ இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா டப்புன்னு உடஞ்சிரும். அப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தேக்குலையும் தேக்கு மரத்துல அந்த மாதிரி கட்டியிருப்பாங்க ஒன்று ஒன்று. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளாக்கு, ஸோ அந்த காலத்துல இப்போ யூஸ் பண்ண பிளேட்டு.
Ceramic plate.
So போய் அப்படியே அந்த காலத்துல பார்த்தா ஜெமீன் வீடு மாதிரி இருக்கு பாருங்களேன் லுக்கு. ஜெமீன் வீடு லுக்கு இருக்குல்ல.
மத்த விட கூட கம்பேர் பண்ண இது நல்லா இருக்குல்ல.
இது வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் வீடு. உங்களுக்கு அது பார்த்தாலே தெரியும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு முஸ்லிம்ஸ் வீடு. இது வந்து குரான் படிக்கிறதுக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தாலே தெரியும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல வந்து பில்டிங்ஸ் எப்படி இருந்தது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல் போட்டோஸா இருக்கு பாருங்க. வாசனை திரவியம் மாதிரி இந்த அத்தர் அதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க.
ஆமா,
ஸோ அதோட பாட்டில்ஸ் தான் இதெல்லாம். காம்பஸ் இது வந்து கேப்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா தெரியும் அந்த காலத்துல வந்து இருக்கிற ஒரு பாங்கு பாங்கோ போங்கோ இழுப்பாங்களா, அதுதான்.
பாங் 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 பாங்.
ஃபர்ஸ்ட் டைம் இந்த வீட்டுல தான் நம்ம மேல ஏறுறோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் வச்சு ஸ்டெப்ஸ் மேல போவோம். இது வந்து ப்ரேயர் பண்றதுக்கான ஒரு இடம்னு நினைக்கிறேன். இது ஆக்சுவலா அதை பார்த்தாலே தெரியும் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இது வந்து ஒரு ப்ரேயர் பண்றதுக்கான ஒரு இடம் மாதிரி வந்து செட் பண்ணி வச்சிருக்காங்க. இது ஏய் இங்கதான் don't please don't சிட்னு போட்டு வச்சிருக்காங்க.
எங்க கண்ணு முன்னால் நடக்கிற அக்கிரமத்தை தடுக்காம இருக்க மாட்டான்.
ஆக்சுவலா கொஞ்சம் அன்எஜுகேட்டட் தான். ஆனா இவ்வளவு அன்எஜுகேட்டடா இருப்பான்னு எனக்கு தெரியாது. ஏந்திரி
ஏய், கழைச்சு போயிடுச்சுப்பா உட்கார்ந்த.
களைச்சு போச்சா? எங்க வந்தாலும் உட்காந்துக்க வேண்டியது இல்லை, எங்கன்னா போய் படுத்துக்க வேண்டியது. இதுக்கெல்லாம் மேய்க்கிறதுக்குமா போதுமானு. இது மூணு, இது ரெண்டுத்தையும் மேய்க்கிறதுக்குமா போதுமானு இருக்குங்க. இது என்னன்னு பாத்தீங்கன்னா இல்கல் நெசவாளர் வீடு. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இல்கல் வேவர்ஸ் ஹவுஸ்னு சொல்லுவாங்க.
எஸ்,
ஸோ அதான் இது இங்க வந்து பாத்தீங்கன்னா துணியெல்லாம் வந்து நெய்யறாங்களா பாருங்க, இந்த மாதிரிதான் இருக்கும்.
ஆமா, அவங்க எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் பாரு.
லம்பானிஸ் பஞ்சாரஸ் ஆஃப் கர்நாடகா. இங்க வந்து இந்த இடத்துல இருக்கிற வாழ்றவங்க போல ஒரு மினிமலிசம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு தேவையான சில பாத்திரங்களோ தேவையான சில துணிகளை வச்சு வாழ்றவங்களா இருப்பாங்க போல.
குழந்தை தொட்டில்
ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இல்லாம கொஞ்சம் மட்டும் வச்சிருக்காங்க. ஸோ இவங்களாம் வந்து பார்த்தோன்னா இப்பயும் இதே கல்ச்சர் ஃபாலோ பண்றாங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல.
எங்கேயாவது ஒரு இடத்துல
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஊஞ்சல் குழந்தைக்கு, அப்போ பிறந்த குழந்தைக்கு வந்து ஸோ அது மாதிரி உணவுப் பொருட்களான சாமான் எல்லாமே இருக்குங்க.
தொட்டில்.
வீடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்து பாறையில செஞ்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வீடெல்லாம் நம்ம இப்போ பார்க்க முடியாதுல்ல.
ஆமா,
ஃபைனலாக நம்ம பார்க்க வேண்டிய ஸ்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ் தான். ஆந்திராவுக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க, எந்த ஒரு டிராவலும் இல்லாமல், எந்த ஒரு டிக்கெட் காசும் செலவாகாம, எதுக்குமே செலவு பண்ணாம நம்ம ஈஸியாக சுற்றி பார்க்கணும்.
எஸ்,
இந்த இடத்துக்கு வாங்க.
ஆமா,
கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா என்ன சொல்றது, இங்கே எல்லா ஸ்டேட்டும் இருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேற மாதிரி மெஸ்மரைஸ் ஆயிடுவீங்க.
அவங்க கல்ச்சர் இருக்கு.
என்ன சொல்றதுன்னா அந்த காலத்துல எப்படிலாம் இருந்தாங்க, என்ன மாதிரியான வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடோட ஸ்ட்ரக்சர் என்ன மாதிரி இருந்தது.
எஸ், அவங்க யூஸ் பண்ண பொருளா இருந்தாலும், அவங்க கல்ச்சரா இருந்தாலும், அவங்க ஃபுட்டா இருந்தாலும் எல்லாமே வந்து இங்க வந்தா கிடைக்கும்.
ஸோ அதெல்லாம் உங்களுக்கு பார்க்கணும், நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். எஸ், இது பார்த்தீங்கன்னா இது வந்து கிணறு.
ஸோ யூஸ்வலாக இப்பயே நிறைய பேர் வீட்டில் வந்து கிணறு இருக்கும். ஸோ அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்டில் அப்போல்லாம் மோட்ரு இல்லை, பைப்லாம் இல்லை.
எஸ்,
ஸோ அந்த கிணறுல இருந்தால் தண்ணி எடுப்பாங்க. ஸோ அதான் அந்த கிணறு மூடி வச்சிருக்காங்க கிணறு.
கிணறு
பாத்ரூம் டூர் இப்போ நம்ம பாத்ரூம் டூர் தான் பண்ண போகிறோம். பண்ணலாம்னு ஐடியாவில் தான், பட் ஆனால் கட்டி வச்சாங்க. போகணும்னு நம்மள கட்டி வச்சு அடிப்பாங்க. வீட்டில் யாருன்னா இருக்கலாம் பண்ணலாங்க.
தட்டி பாக்குறேன்.
பூட்டு போட்டு போயிட்டாங்க. இந்த காலத்து ஆளுங்கன்னா பரவாயில்ல, மாப்பு கீழே சாவி வச்சுட்டு போவாங்க.
ஓ,
இவங்க எங்கே வச்சாங்க கூட தெரியல, உள்ள கொண்டு போக முடியாது.
அண்டா குண்டா கீழே இருக்கும், தேடு நல்லா.
அண்டா குண்டா இருக்கு வேணா கடையில திரும்பி போய் போடலாம், அண்டா குண்டா தேடணும்.
ஒண்ணு
எல்லாம் எல்லாம் என்னென்ன சைஸ் இருக்கு பாருங்க.
நெய்யறது அந்த காலத்துல இப்படிதான் நெய்வாங்களா?
இது வந்து பட்டு எல்லா காலத்துலயும் அப்படிதான் நெய்வாங்க.
இந்த காலத்துல எப்படி நெய்வாங்க?
அந்த காலத்துல இப்படிதான் நெய்வாங்க, எல்லா காலத்துலயும் அப்படிதான் நெய்வாங்க.
அப்படி கையால ஏன் கேட்டுக்கிறேன்.
பாட்டியை பாத்தீங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டி வாங்கும்போது பாட்டி வாங்கிட்டாங்க போல. அதே இதுல.
அப்ப அது இந்த நூல் வச்சுதான் அது பண்ணுவாங்களா பாட்டி? ஓ, சாரி.
ஸோ இன்னமும் பாத்தீங்கன்னா அந்த நெய்ஞ்சிட்டு இருக்காங்க.
பாட்டி வந்து சாரி செய்யறாங்க அங்க.
ஓ, இது வந்து சாரி செய்யறாங்க. இதான் ப்ராசஸ். இது நிறைய இப்போ நான் ஃபர்ஸ்ட் டைம் இதை நான் பாக்குறேன் இந்த மாதிரி நான். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நெய்கிற ஒரு விஷயம் தான். ஆமாம்.
அந்த பெட்ஷீட் செய்யறதுக்கு தான் இதெல்லாம்
ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ஷீட் மாதிரி டவல் மாதிரி இருக்கும் போல, அந்த மாதிரியான வந்து கர்டன்ஸ் தான் செய்வாங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் சுற்றி பார்த்தாச்சு, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா பரிஜா art gallery அங்கே தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா அதோட ஆர்ட் ஒர்க்லாம் வந்து செம்மையாக இருக்கும்.
ஃபைனல்.
நீங்களும் உள்ள வந்து பாருங்களேன்.
இதெல்லாம் பழைய கால பெயிண்டிங் யூஸ் பண்ணது இந்த மாதிரி.
ஆக்சுவலாக பாருங்க, இது வந்து கல்லுலயே பண்ணியிருக்காங்க. அவ்வளோ செதுக்கி யார் அந்த சிற்பின்னு எனக்கு தெரியல. அந்த ஸ்கல்ப்சர் வந்து நல்லா சூப்பராகவே பண்ணியிருக்காரு. இங்க பாத்தீங்களா, இந்த கல்லுல பண்ணியிருக்காங்க.
இது சுத்தி பார்க்கணும்.
அதை சுத்தி பார்க்க போறாங்களா? சுத்தி பார்க்கறாங்க, அவங்க சுத்தி எதுவும் இல்லவா, அதை மட்டும் பார்த்துட்டு போலாம்.
நைஸ், நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல? வா, வாங்கிட்டு போயிடலாம் வீட்டுக்கு. சூப்பரா இருக்குங்க. ஆக்சுவலா எலிஃபென்ட்லாம் இருக்கு. பில்டிங்ஸ் வந்து என்ன சொல்றது, பில்டிங்ஸ் இருக்க மாதிரி வந்து செதுக்கிருக்காங்க. சூப்பரா வேற லெவல்ல இருக்கு. சத்தியமா எனக்கு ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது இது என்ன டிராயிங் எனக்கு புரியல. ஸோ கொஞ்சம் தள்ளிட்டு பார்க்கும்போது ஒரு சிலதெல்லாம் புரிஞ்சிக்க முடியுது.
இல்ல,
இதுல வந்து 3 ஃபேஸ் இருக்க மாதிரி இருக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தா டெட் பாடிஸ் மாதிரி இருக்கு. ஆக்சுவலா எனக்கு என்னன்னு இது தெரியலங்க.
டெட் பாடிஸ் தான் இது.
ஆமா, இது வந்து எப்படி இருக்குன்னா, இந்த வின்சென்ட் வேங்கோ இருக்காருல்ல, அவரோட வந்து டிராயிங் வந்து நம்மளால வந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அது வந்து அது பேர் ஏதோ சொல்லுவாங்க, அது டிராயிங் பேர் நமக்கு தெரியாது.
எனக்கு தெரியும் இது என்னன்னு. நான் சொல்லட்டுமா?
ஆக்சுவலா இது கொஞ்சம் புரியுது. மனுஷன் ஒருவேளை அது குழந்தைங்க இருக்க மாதிரி இருக்கு, 2 குழந்தைங்க, அது மட்டும் தெரியுது. ஸோ இந்த இங்க இருக்கிற டிராயிங்ஸ்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வேற மாதிரி இருக்காது. அது நான் எப்படி சொல்றேன்னு தெரியல. ஆக்சுவலா வந்து எனக்கு புரியல, ஒரு சிலதான் புரியல, ஒரு சிலது மட்டும் எனக்கு புரியுது.
ஏதோ இந்த இதுக்கு பின்னாடி ஏதோ ஸ்டோரி இருக்கிற மாதிரி பண்ணிருக்காங்க.
ஆமா, இந்த டிராயிங்ல என்ன இருக்குன்னு எனக்கு இப்ப டீகோட் பண்ண எனக்கு தெரியல. ஆக்சுவலா அது பிஹைண்ட் ஸ்டோரி என்னன்னு தெரியல. ஸோ என்ன பர்பஸ்ல இது என்னன்ட்டு எனக்கு வந்து கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியல என்னோட நாலேஜுக்கு. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இடத்துல வந்து பார்த்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சாச்சு.
எக்ஸ்ப்ளோர் பண்ணி முடிச்சு.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிளம்ப போகிறோம் இந்த இடத்த விட்டு. இந்த மாதிரி இங்கே நிறைய வீடியோஸ் வரும்னா கண்டிப்பாக எங்கள் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, tata, bye bye.
S.